மத்திய பேருந்து நிலையம் அல்லது வெள்ளி விழா பேருந்து நிலையம் ஈரோடு மாநகரின் முக்கிய போக்குவரத்து மையமாக திகழ்கிறது. இது மாநகரின் மையப்பகுதியில் ஈரோடு ரயில் நிலையம் மற்றும் பன்னீர்செல்வம் பூங்கா ஆகிய பகுதிகளிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த பேருந்து நிலையம் புறநகர் பேருந்துகள், மாநகர் பேருந்துகள் மற்றும் சிற்றுந்துகள் ஆகிய 3 பேருந்து சேவைகளையும் இணைக்கும் விதமாக அமைந்துள்ள ஒருங்கிணைந்த பேருந்து நிலையமாகும். இப்பேருந்து நிலையத்திலிருந்து மாநகர் மற்றும் புறநகரின் அனைத்து பகுதிகளும் ஈரோடு மாநகர பேருந்து வழித்தடங்கள் மூலம் சிறப்பான பேருந்து இணைப்புச் சேவை வழங்கப்பட்டுள்ளது. ஈரோடு நகருக்கான மத்திய பேருந்து நிலையம் மணிக்கூண்டை அடுத்த கிருஷ்ணா திரையரங்கம் அருகில் RKV சாலை, காவேரி சாலை சந்திப்பு பகுதியில் இயங்கி வந்தது. நகரின் வளர்ச்சியும் போக்குவரத்து நெரிசலும் அதிகரித்ததன் காரணமாக 1970களில் பேருந்து நிலையம் தற்போதுள்ள இடத்திற்கு மாற்றப்பட்டது. நேதாஜி காய்கறி மார்க்கெட் அருகே செயல்பட்டு வந்த பழைய பேருந்து நிலைய பகுதியில் தற்போது மாநகராட்சியின் சார்பில் வணிக வளாகமும் திருவிகா பூங்காவும் செயல்பட்டு வருகின்றன. 1972ஆம் ஆண்டு பேருந்து நிலையத்தை இடம் மாற்ற நகர்மன்ற கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டு ஸ்வஸ்திக் கார்னர் அருகில் செயல்பட்டு வந்த சந்தை பகுதிக்கு மாற்றி அதற்கு சுதந்திர தின வெள்ளி விழா பேருந்து நிலையம் என பெயர் சூட்ட முடிவு செய்யப்பட்டது. 1973ஆம் ஆண்டு பேருந்து நிலையம் இடமாற்றம் செயல்படுத்தப்பட்டது. 1980ஆம் ஆண்டு பேருந்து நிலையத்திற்கான முதல் முனைய கட்டிடம் அப்போதைய பெரியார் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த திரு வே. லட்சுமிரதன் அவர்கள் தலைமையில் ஆளுநரின் ஆலோசகராக இருந்த திரு தீனா லட்சுமி நாராயணன் அவர்களால் 1980 அன்று திறந்து வைக்கப்பட்டது. 1982ஆம் ஆண்டு பேருந்து நிலையத்தினை விரிவாக்கம் செய்து இரண்டாவது முனைய கட்டிடம் அப்போதைய போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த திரு சு. முத்துச்சாமி அவர்கள் தலைமையில் அப்போதைய முதலமைச்சர் திரு mgr அவர்களால் 28/11/1982 அன்று திறந்து வைக்கப்பட்டது. 2003ஆம் ஆண்டு பேருந்து நிலையத்தினை விரிவுபடுத்தி வளாகத்தின் கிழக்கு பகுதியில் நகர பேருந்து முனையம் தனியாக நிறுத்தங்களுடன் கூடிய கட்டிடம் மற்றும் கூடுதல் வணிக வளாக கட்டிடம் ரூபாய் 4 கோடி மதிப்பீட்டில் அப்போதைய முதலமைச்சர் செல்வி ஜெ. jayalalitha அவர்களால் 2003 அன்று திறந்து வைக்கப்பட்டது. 2011ஆம் ஆண்டு பேருந்து நிலைய வளாகத்தினை மேலும் விரிவுபடுத்தி சிற்றுந்து முனையம் தனியாக நிறுத்தங்களுடன் கூடிய கட்டிடம், கீழ்த்தளத்தில் வாகன நிறுத்துமிடம் மற்றும் ஒருங்கிணைந்த சுகாதார வளாக கட்டிடம் ஆகியவை ரூபாய் 4 கோடி மதிப்பீட்டில் அப்போதைய முதலமைச்சர் செல்வி ஜெ. jayalalitha அவர்களால் 2011 அன்று மீண்டும் திறந்து வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பேருந்து நிலைய வளாகம் முழுவதும் காங்கிரீட் தரைத்தளமும் அமைக்கப்பட்டது. ஆரம்ப காலங்களில் தமிழகத்திலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையமாக திகழ்ந்த இந்த ஈரோடு பேருந்து நிலையம் சமீப காலங்களில் உருவான சென்னை கோயம்பேடு, கிளாம்பாக்கம், மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையங்களுக்கும் இன்றளவும் இணையாகவே உள்ளது.
மாநகரின் விரைவான வளர்ச்சியால் இந்த பேருந்து நிலையமும் போக்குவரத்து நெரிசலை சமாளிக்க முடியாமல் திணறி வருகிறது. இதையடுத்து அரசு நிர்வாகம் இந்த பேருந்து நிலையத்தை மூன்றாக பிரித்து தெற்கு வெளிவட்டச்சாலை அருகேயுள்ள சோலார் மற்றும் NH 544 மேற்கு புறவழிச்சாலை அருகேயுள்ள சித்தோடு ஆகிய இரண்டு இடங்களில் புதிதாக புறநகர் பேருந்து நிலையங்களை அமைக்க திட்டமிடப்பட்டது. சோலாரில் தமிழகத்தின் தெற்கு மற்றும் மத்திய மாவட்டங்களுக்கு செல்லும் 1200 புறநகர் பேருந்து சேவைகளை கையாளும் அளவிற்கும், சித்தோட்டில் தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் பெங்களூருக்கு செல்லும் 900 பேருந்து சேவைகளை கையாளும் வகையிலும் இரண்டு கூடுதல் புறநகர் பேருந்து நிலையங்கள் திட்டமிடப்பட்டது. தற்போதைய நிலவரப்படி தமிழக அரசு கரூர் சாலையில் சோலார் பகுதியில் சுமார் 65 பேருந்துகள் நிறுத்தும் வகையில் 24 ஏக்கரில் புதிய புறநகர் பேருந்து நிலையம் அமைப்பதற்கு 63 கோடி ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் அளித்து கட்டுமான பணிகளை துவங்கியுள்ளது. மத்திய அரசின் சீர்மிகு நகரம் திட்டத்தின் கீழ் இப்பேருந்து நிலையமானது மறுகட்டமைப்பு செய்யப்பட்டு வருகிறது. மாநகரின் வேகமான வளர்ச்சியால் இந்த பேருந்து நிலையத்தின் விரிவாக்கப் பணிகள் அவ்வப்போது தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது.